ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஏப்ரல் இருபத்தி ஏழு. அனைத்தையும் விட முதன்மையான விசேஷ தன்மை எது? சாதாரணமான ரூபத்தில் வந்த ஈஸ்வரனை அடையாளம் கண்டது, தன்னுடையவராக ஆக்கியது, மூன்றாவது கண்ணை அறிந்து கொண்டது. கோடியிலும் சிலர், அந்த சிலரிலும் சிலரான நீங்கள் எப்படி ஆக வேண்டும்? எவரெடி ஆக வேண்டும்? எவ்வாறு இப்போது புகார் கொடுக்க கூடாது? நீண்ட கால சேமிப்பு கணக்கு இருக்க வேண்டும் என்று கூறியதை நீண்ட காலம் இருக்கிறது என்று புரிந்து புகார் கூறக்கூடாது. விதிபூர்வ நினைவு சேமிப்பு இல்லையெனில் என்ன நடக்கும்? ராஜ்ய பாக்கியம் குறையும், பூஜையும் விதிபூர்வமாக நடக்காது. ஈஸ்வரனின் அன்புக்கு கைமாறு என்ன செய்ய வேண்டும்? தன்னை சோதித்து மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈஸ்வரன் கூறுவதற்கும் நமக்குள் இருக்கும் எந்த வேறுபாட்டை சோதிக்க வேண்டும்? தீயதோ துக்கமோ தவறான பார்வையோ இல்லை, நல்லது. ஆனால் ஆத்மீக திருஷ்டி, சுப பாவனை, சுப விருப்பம், ஆசீர்வாதம் கொடுத்தோமா என்பதை தன்னைத்தான் முக்தி செய்யும் போதுதான் ஆத்மாக்களுக்கான முக்தியின் கதவு திறக்கும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? அன்பில் நூறு சதவீதம் எனில் அவருக்கு சமமாவதிலும் நூறு சதவீதம் அதிகமாக வேண்டுமே தவிர குறையக்கூடாது. நன்றி. ஓம் சாந்தி.